அடடே கண்ணனா, வா கண்ணா. என்ன இன்னைக்கு ஆபீஸ்லேயும் சீக்கிரம் வந்துட்ட?
ஆபீஸ்ல வேலை சீக்கிரமா முடிஞ்சிருத்து மாமா, அதான் வந்துட்டேன்.
அப்படியா, வா.
மாமி, அம்மா எங்க?
அம்மா கிச்சன்ல இருக்கா. மைட்லி, மைட்லி,
என்ன மாமி?
கண்ணை வந்துட்டான் பாரு.
வா கண்ணா, இரு, சூடா காஃபி கலந்து எடுத்துன்னு வரேன்.
மா,
என்னப்பா?
ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
இல்லையே, நான் நன்னா தானே இருக்கேன்.
கண்ணெல்லாம் கலங்கி போன மாதிரி இருக்கு. நன்னா இருக்கேன்னு சொல்ற, உடம்பு ஏதாவது சரியில்லையா?
ஒன்றும் இல்லப்பா, கிச்சன்ல அடுப்புல வேலையா இருந்தேன்ல, அதான்.
பொய் சொல்லாதம்மா. நீ என்ன கிச்சன்ல விறகடுப்புலையா வேலை பார்த்துட்டு இருக்க? புகைப்பட்டு கண்ணு கலங்கி போறதுக்கு. சொல்லு, என்னாச்சு உனக்கு? என்னை பத்தி கவலைப்பட்டு இருக்கியாமா? மா, என் கல்யாணம் கண்டிப்பா நல்லபடியா நடக்கும். நீ ஆசைப்படுற மாதிரியே கோதை கழுத்துல கண்டிப்பா நான் தாலி கட்டுவேன்.
நிஜமாவா கண்ணா சொல்ற?
சத்தியமா சொல்றேம்மா. மா, இனிமே சந்தோஷத்துக்காக கூட உன் கண்லேருந்து கண்ணீர் வரக்கூடாது, ஓகேயா?
ம்
மாமா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம்,
ம்
என்ன மைத்திலி, ஆச்சரியமா இருக்கா? கெட்டது நடக்கிற மாதிரி நல்லதும் திடீர்னு தான் நடக்கும். அன்னைக்கு கோதைய கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், இதை பத்தி இனிமே இங்க யாரும் பேச வேண்டாம் அப்படி எடுத்தெறிஞ்சு பேசின கண்ணா இன்னைக்கு என்னோட கோதைக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறானே, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிற? நீ விடாம பண்ணிட்டு இருக்கிற சுந்தரகாண்ட பாராயணமும் எழுதிட்டு இருக்கிற ஸ்ரீராம ஜெயம் தான்.
ம்
இந்த ரெண்டையும் தான் நான் பண்ணிட்டு இருக்கேனே மாமா, இருந்தாலும் துக்கமும் சுழலும் என்னை சுத்தி வந்துட்டே இருக்கே அப்படின்னு நீ விரக்தியா பேசினியே. இன்னைக்கு பாத்தியா, வெள்ளம் வடிகிற மாதிரி கண்ண மனசுல கோதையை பத்தின சந்தேகம்லாம் வடிஞ்சு இப்ப அவன் தெளிவாயிட்டான்.
புரியுறது மாமா, அன்னைக்கு ஏதோ நான் தெரியாம பேசிட்டேன். நமக்கு கஷ்டம் வரும்போதுதான் பகவானை கெட்டியா புடிச்சுக்கணும்னு இப்ப எனக்கு புரிஞ்சுடுத்து.
புரிஞ்சு கொடுத்தோனோ இனிமே தொடர்ந்து அந்த பாராயணம் பண்றதையும் ஸ்ரீராமஜெயம் எழுதுறதையும் விடாம பண்ணிட்டே இரு.
ம், சரி மாமா. ஏ மாமா, கண்ணை உங்கள்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னானே, எதை பத்தி இருக்கும்?
அடாடாடாடா, மறுபடியும் கவலைப்பட ஆரம்பிச்சிட்டியா? உன்னை திருத்தவே முடியாது மைத்திலி.
என்ன மாமி பண்றது, இந்த கண்ணை எந்த நேரத்துல எந்த குண்டை போடுவான்னு தெரியலையே.
என்ன மைதிலி, அந்த புள்ள எவ்வளவு அழகா சொல்லிட்டு போறா. இனிமே சந்தோஷத்துல கூட நீ கண்கலங்க கூடாதுன்னு. அப்படிப்பட்ட புள்ளைய நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்கியே.
வா கண்ணா, நம்ம மாடிக்கு போலாம்.
சரி மாமா. அம்மா நீ காஃபி கலந்துன்ற, நான் மாமா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். ம் வாங்க மாமா, வாங்க.
கண்ணா, என்னமோ பேசணும்னு சொன்ன, இப்ப சைலண்டா இருக்கியே.
மாமா, நான் அம்மா ஆசைப்பட்ட மாதிரி கோதை கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொன்னேனோ இல்லையோ, அது நடக்கணும்னா நான் என் அப்பாவை முதல்ல தேடி கண்டுபிடிச்சாகணும். அதுக்கு நீங்க தான் மாமா உதவி பண்ணணும்.
எந்த விதத்துல நான் உனக்கு உபகாரம் பண்ண முடியும்னு தெரியலையே, சொல்லு.
மாமா, உங்களுக்கே நன்னா தெரியும், என் அப்பாவை நான் பார்த்ததே கிடையாது. அவர் கருப்பா சிவப்பா, ஒல்லியா பருமனா, நெட்டையா குட்டையா, எதுவுமே எனக்கு தெரியாது. முகவரி தெரிஞ்சாலே ஒருத்தரை தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்படி இருக்கும்போது முகம் தெரியாத ஒருத்தரை நான் எப்படி மாமா கண்டுபிடிக்க போறேன்? நம்ம வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், அவர் போட்டோ ஒண்ணு கூட இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சு அவர் போட்டோ எங்கேயாவது இருக்கா?
இல்ல கண்ணா, உன் அப்பா போட்டோவை எங்கேயும் பார்த்ததா எனக்கு ஞாபகம் இல்லை.
என்ன மாமா இப்படி சொல்றேன்? அவர் போட்டோ ஒண்ணு கூடவா இல்ல? அட்லீஸ்ட் கல்யாணத்தும் போதாவது போட்டோ எடுத்திருப்பா இல்ல?
நீ கேட்கறது நியாயமான கேள்வி. ஆனா மைத்திலி கல்யாணம் விமர்சையா சத்திரத்துல நடக்கலப்பா, சிம்பிளா ஆத்துல தான் நடந்தது.
சரி, போட்டோ இல்லைன்னா என்ன, நீங்க அவரை பார்த்திருக்கேளா இல்லையா?
ஆ,
அவர் எப்படி இருப்பார்னு பர்டிகுலரா அவர் அடையாளங்கள் ஏதாவது சொன்னேன்னா அதை வச்சு அவரை கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்கலாம் மாமா.
நல்ல சேப்பு, ரொம்ப உயரம்னு சொல்ல முடியாது, ரொம்ப குட்டைன்னு சொல்ல முடியாது, நடுத்தர உயரம். உங்க அம்மாவுக்கு ஏத்த நல்ல ஜோடி அவர். மைத்திலி சீத்தைன்னா உங்க அப்பா ராமர். அப்படி ஒரு நல்ல பொருத்தம். போருமா?
போராது மாமா, இதையெல்லாம் வச்சு எப்படி ஒருத்தரை கண்டுபிடிக்க முடியும்?
எனக்கு புரியுறது கண்ணா, ஆனா இதை தவிர குறிப்பிட்டு சொல்லும்படியா எதுவும் எனக்கு தெரியலையே.
ஏன் மாமா, அப்பாவும் அம்மாவும் மதுரையில தானே கொடுத்தனும் நடத்தினா, அங்க போய் யாரையாவது விசாரிச்சா அப்பாவை பத்தி தகவல் கிடைக்கும் இல்லையா?
இதெல்லாம் நாங்கள் விசாரிக்காம இருப்போமா? அப்பவே விசாரிச்சுட்டோம், ஒன்றும் பிரயோஜனப்படலை. உங்க அப்பா எங்க போனார்னு யாருக்குமே தெரியல.
கர்மம் வந்து வாச்சிருக்கா பாரு. நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
அத்தை, அத்தை.
ஏண்டி உசுறு போற மாதிரி கத்துற?
ம், எனக்கு உயிர் தான் போயின்னு இருக்கு. இன்னைக்கு ஸ்கூல் லீவ் ஆச்சே, கிச்சன்ல போய் சமைக்கலான்னு பார்த்தா எனக்கு ஒத்தாசை பண்றது கூட அங்க யாருமே இல்ல. இங்க வந்து பார்த்தா நாராயண நாராயண நீ ஜபமாலையே உருட்டின்னு இருக்க. அந்த பார்க்கடல் நாராயணனே உன்னை வந்து பாக்குற மாதிரி. இந்த சாரா என்னடானா புது செல்போன் வாங்கி வச்சுட்டு நைட்டெல்லாம் பேசிட்டே இருக்கா. அப்படி யாரோட தான் பேசினாலும் தெரியல. நான் மட்டும் தனியா கஷ்டப்பண்ணுமா?
அதானே பார்த்தேன், என்னடா அது நேத்து ராத்திரியில இருந்து இந்த குட்டி பிசாசு ரூம்ல ஏதோ சத்தம் வந்துட்டே இருந்தது. நான் என்ன நினைச்சேன், இவ அப்பி தப்பி பாட்டை தான் நன்னா பேசுறாளோன்னு தோணித்து. யாரோடையோ பேசின்னு இருக்காளா போன்ல? ஆமா, இந்த விஷயத்தை ஏன் நீ முன்னாடி எனக்கு சொல்லல?
ம், நானே கிளம்புறதா பார்த்தேன். உனக்கு தெரியும் நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
அந்த சிடுமூஞ்சி எந்த விஷயத்தை என்கிட்ட சொல்றா இந்த விஷயத்த சொல்றதுக்கு? ஓஹோ, நமக்கெல்லாம் தெரியாம தான் இவ யார்கிட்டயோ போன்ல பேசின்னு இருக்காளா?
லட்சுமி, இந்த சாரா அவர் நினைச்சா எனக்கு திக்கு திக்குங்கிறதுரி. இந்த பெருமாள் தான் அவளுக்கு ஒரு நல்ல புத்தியா கொடுக்கணும். ஏண்டி, நம்ம ஆத்துல தான் இங்க ஒரு போன் இருக்கணும், மறுபடியும் எதுக்கு ஒரு போன் வாங்கியிருக்கா? கையில இருக்கிற காசெல்லாம் கரியாக்குறதுன்னே இவ முடிவு பண்ணிட்டாளா? ஆமா, இந்த கையில வச்சுட்டு பேசுறாளே போனு, அது என்ன விலை இருக்கும்?
அது இருக்கும் அத்தை, ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலேயே இருக்கும்.
பத்தாயிரத்துக்கு மேல இருக்குமா? அட பெருமாளே, என்னடி இவோ வாங்குற சம்பளத்தெல்லாம் குட்டிச்சோறு பண்றதுன்னே முடிவு பண்ணிட்டாளா? அங்க என்னடான்னா உங்க அப்பன் தேசிக உங்க சம்பளத்துல செட்டுங்கிட்டுமா வச்சுண்டு கல்யாணத்தை நல்லபடியா நடத்தணும்னு நினைச்சுட்டு இருக்கான். இது பண்ற லூட்டிய பார்த்தா இதுக்கு அந்த மாதிரி எந்த நினைப்பும் இல்ல போல் இருக்கே. காசு எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு போல் இருக்கே. அப்புறம் உங்க அப்பா மண்டையை போட்டு உடைக்க போறா.
ஏன் அத்தை, என்கிட்ட கத்துறதுக்கு பதிலா அப்பா கிட்ட நீயே சொல்லிடலாம்ல.
ஆமா, சொல்லிட்டா அப்படியே கேட்டு கிழிச்சுட போறான். இப்போ நீ சாரா ஆபீஸ்க்கு போய் அவங்க மாடர்ன் ட்ரெஸ்ஸ போட்டுன்னு தானே பார்த்து என்கிட்ட சொன்னியோன்னு, நம்ம ரெண்டு பேரும் மெனக்கிட்டு கும்போணம் போனோமா? சொன்னோமா தேசிகன்ட்ட? என்ன அவன் பண்ணினா? அவளை கண்டிச்சானா இல்ல அவளை கோச்சுண்டானா? அம்மா, நீ ஏமாத்துனது தப்பு, நூத்தி எட்டு தடவை அதுக்கு பிரதர்ஷனம் பண்ணிட்டு வந்துரும் பெருமாள் கோவில. நான் அவளைதான் அவளுக்கு பெரிய தண்டனையை கொடுத்தான். என்ன சொன்னான் கூடவே? இந்த காலத்துல கூட வேலை பண்ற எல்லா குழந்தைகளும் இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போட்டுன்னு இருக்கா இல்லையா, அதனால இவளும் போட்டுக்கிட்டோம், கொஞ்சம் டீசெண்டா போட்டுக்கிட்டோம்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டிட்டான். நம்ம மூஞ்சில கரிய பூசிட்டான். இப்போ இந்த விஷயத்த ஐயோ இவ போன் வாங்கியிருக்காடா அப்படின்னு அவன்கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோ, அவன் என்ன சொல்லுவான்? கண்டிப்பா இல்ல, அதே மாதிரிதான் இந்த காலத்துல எல்லா குழந்தைகளும் ஆபீஸ் போறவா எல்லாரும் இந்த மாதிரி போன் வச்சுட்டு இருக்கா, குழந்தை ஆசைப்பட்டு வாங்கிட்டு இருக்கு, வச்சுட்டு போட்டோமே அப்படின்னு தான் சொல்லுவோம். நான் எதுக்கு அவன்கிட்ட சொல்லணும்? எனக்கு உரிமை இல்லையா அவளை கேட்க? ஸ்தானம் இல்ல அத்தடி, போ கூட்டின்னு வா, நான் அவளை கேட்கறேன். போ கூப்பிட.
ம்
நான் எதுக்கு அவன்கிட்ட சொல்லணும்? எனக்கு உரிமை இல்லையா அவளை கேட்க? ஸ்தானம் இல்ல அத்தடி, போ கூட்டின்னு வா, நான் அவளை கேட்கறேன். போ கூப்பிட.
ம்
எப்படி இருப்பாருன்னு சொல்லு. ஆமாமா, சொன்னது கரெக்ட் தான்.
சாரா,
அக்கா.
அத்தை உன்னை கூப்பிடுறாவா?
ஹலோ, அத்தை கூப்பிடுறா, நான் அப்புறமா பேசுறேன். சாரிக்கா, எனக்கு தெரிஞ்ச முக்கியமான ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ராத்திரியில இருந்தா?
அக்கா அது
சரி வா, அத்தை கூப்பிடுறா.
சரிக்கா.
வாம்மா மகாராணி.
பாரு, திருவாரூர் தேரு மாதிரி அசைஞ்சு அசைஞ்சு வருது பார், சோம்பேறி தடிச்சி. ஏண்டி உனக்கு படுக்கையை விட்டு எழுந்துக்க இன்னும் மனசே வரலையா? ஆ, லீவு நாளா இருக்கே, சட்டுன்னு எழுந்துப்போம், குளிப்போம், பெருமாள்கிட்ட நாலு ஸ்லோகத்தை சொல்லுவோம், அக்காவுக்கு கூட மாட ஒத்தாசையா இருப்போம், காய்கறி நறுக்கி கொடுப்போம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் உன் மண்டைக்கு தோணவே தோணாத?
ம், நீங்க நாராயண மந்திரம் சொல்றதை நிறுத்திட்டு அக்காவுக்கு ஒத்தாசையா இருக்கலாம்ல. நல்லா உட்காந்து சுகம் கண்டுட்டேன், இப்ப என்னையும் தொந்தரவு பண்றேன்.
பல்ல உடைச்சுடுவேன் ஜாஸ்தி பேசினேன்னா. ஏண்டி நீங்கெல்லாம் ஆபீஸ்க்கு போகும்போது தினம் யாரி பண்ணி கொடுக்குறா? இன்னைக்கு லீவு நாள் தானே, நீ பண்றதை விட்டுட்டு மறுபடியும் என்ன பண்ண சொல்றியா? வர வர இந்த ஆத்துல உன் கொட்டம் தலைக்கு மேல போயிட்டு இருக்கு.
அத்தை, அப்படி நான் என்ன அக்கிரமம் பண்ணிட்டேன்? ஏன் வீணா நீங்க கற்பனை பண்ணிட்டு இருக்கேன்?
ஏண்டி ரா முழுக்க குச்சு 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 குச்சுன்னு பேசிட்டு இருந்தியே, யாரோடடி பேசிட்டு இருந்த? இந்த பாரு, இந்த மாதிரி நீ ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கும் போதே நான் நினைச்சேன் இதுக்கு மேலேயும் நீ போவேன்னு. ஏண்டி ரகசியமா யாரோட பேசிட்டு இருந்த? எவன்கிட்ட பேசிட்டு இருந்த? எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும், சொல்லு.
அத்தை, வாயை மூடு, அதிகமா பேசுன.
சாரா, அத்தை வயசானவா, உன் நல்லதுக்காக தானே சொல்றா.
அக்கா, இந்த மொபைலை பத்தி கேட்டா நான் சொல்ல மாட்டேனா? கேக்குற முறைப்படி கேட்டா நான் சொல்ல போறேன். அத்தை இப்படி பேசுனா கோவம் தானே வரும். ஏன் என்னை கண்டாலும் எப்ப பார்த்தாலும் கரிச்சு கொட்டுறா?
யாரு நான் உன்னை கரிச்சு கொட்டுறேன்னா? உன்னை இந்த அளவுக்கு வளர்க்கறதுக்கு உங்க அப்பன், அதான் என் தம்பி தேசிகன், எவ்வளோ சிரமப்பட்டிருக்கான் தெரியுமா? உனக்காகவும் உன் படிப்புக்காகவும் அவன் சரியா சாப்பிட்டது கூட இல்லடி. அதெல்லாம் இருக்கட்டும், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம வேற என்னத்தடி பேசிட்டு இருக்க?
சரி சாரா, நான் கேக்குறேன் சொல்லு. இந்த போன் ஏது உனக்கு? யார் வாங்கி கொடுத்தா?
இந்த மொபைலை எனக்கு கோதை தான் வாங்கி கொடுத்தா. நான் பேசிட்டு இருந்தது என் ஆபீஸ் ஃப்ரெண்டோட பேசிட்டு இருந்தேன், போதுமா? ச்சே.
பாத்தியாடி இவளுக்கு என்ன கோவம் வருது, என்ன திமிரா பேசிட்டு போறா பாத்தியா?
அத்தை, அப்பா சொல்ற மாதிரி நீ குரலை உயர்த்தி பேசினியோன்னோ அதான் நீ கோவிச்சுட்டு இருக்கேன்னு அவன் நினைச்சிட்டு போறா.
அது இருக்கட்டும், இந்த கோதை எதுக்காக இவளுக்கு போனை வாங்கி கொடுத்தா? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல தெரியுமா?
ஆமா அத்தை, கோதை வரட்டும் நாம கேட்போம். ஆனா இந்த விஷயத்தை நீ பெருசு பண்ணிட்டு இருக்காத.
ம், இரு நான் போய் பாக்குறேன். வா கோதை.
எப்படி இருக்கேள் அத்தை?
நன்னா இருக்கேன். ஆமா, நாங்க இத்தனை நேரம் உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்னு உனக்கு எப்படி தெரிஞ்சுது?
என்ன பத்தியா பேசிட்டு இருந்தேள்? நல்லதா தானே பேசிட்டு இருந்தேள்.
உன்னை பத்தி நான் என்னைக்கு நீ தப்பா பேச போறேன்?
எப்படி இருக்கே லக்ஷ்மி?
நன்னா இருக்கேன், நீ எப்படி இருக்க கோதை?
ஆ, I'm fine.
உட்காரு. கோதை, எனக்கு உன் மேல கொஞ்சம் கோபம்.
ஏன்? ஆ, எனக்கு தெரியும், நீங்க ஊர்ல இருந்து வந்த அப்புறம் நான் உங்களை பார்க்க வரவே இல்லை, அதானே? ஊர்ல அத்திம்பேர் அத்தை எல்லாம் சௌக்கியமா?
அவள்லாம் சௌக்கியமா தான் இருக்கா. ஆமா, நீ எதுக்காக சாராவுக்கு போனை வாங்கி கொடுத்து காசை கரியாக்குற?
என்ன சொல்ற அத்தை?
சாராவுக்கு நீ செல்போன் வாங்கி கொடுத்தியா?
செல்போன்